நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் திங்கட்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்?
பிரதோஷ தினத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது வழக்கம். வில்வ இலையோடு சேர்த்து மிகவும் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு மலரை
எத்தனை எண்ணிக்கையில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் என்பதையும் தெரிஞ்சுக்க போறீங்க.
பிரதோஷ நேரத்தில் அன்னதானம் மட்டும் இல்லைங்க, இன்னும் செய்யக்கூடிய மூன்று விதமான தானங்கள் இருக்கு.
நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும்.
பிரதோஷ தினத்தில் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமான வழிபாடு செய்யும் போது
சோமசுந்தர பிரதட்சண முறையில் தாங்க சிவாலயத்தை சுற்றி வரணும். இதற்கான முழு விளக்கமும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு கிழமைகளிலும் வரக்கூடிய பிரதோஷ தினத்துக்கு தனித்துவமான சிறப்புகள் இருக்குங்க. திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக மன அமைதி இல்லாமல் மன உளைச்சலில் இருக்கிறவங்களும், உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாலோ அல்லது பொருளாதார ரீதியாக நீங்கள் ரொம்பவும் பின்தங்கி இருந்தாலும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. பிரதோஷ தினமானது ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வருதுங்க.
பிரதோஷ விரதத்தன்று நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் இது. யாரிடமும் அன்றைய தினம் கோபப்படக்கூடாது. உங்களுடைய செய்கையாலோ வார்த்தையாலோ எந்த விதத்துலையும் யாரையும் புண்படுத்தாதீங்க. அதே போல் நீங்கள் அன்றைய தினம் உங்களுடைய இல்லத்தை ரொம்பவுமே தூய்மையாக வச்சுக்கோங்க. விரதம் தொடங்கும் முன் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதன் பிறகு உங்களுடைய விரதத்தை தொடங்குங்க. விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை தொடங்குறவங்க காலையில் நான்கு முப்பதுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே உங்களுடைய விரதத்தை தொடங்கிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு மௌன விரதமாக இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது இன்னும் சிறப்பு. காலையில் பூஜை செய்ய உகந்த நல்ல நேரம் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை.
பிரதோஷ வழிபாட்டை சரியாக மாலையில் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே செய்கிறது சிறப்புங்க.
திங்கட்கிழமை பிரதோஷ விரதத்தன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய, ஓம் தத்புருஷாய வித்மஹி மகா தேவாய தீமஹி, ஓம் திரயம்பகாய வித்மஹி மிருதுயுஞ்சாய தீமஹி என்கின்ற திருமந்திரத்தை உச்சரிக்கணுங்க.
எந்த ஒரு சிவ வழிபாடு செய்யும் பொழுதும் வில்வ இலை இல்லாமல் அந்த வழிபாடு முழுமையடையாது என்கின்றன புராணங்கள். பிரம்மனால் வில்வ மரம் லக்ஷ்மியின் வலது திருக்கரத்திலிருந்து உருவாக்கப்பட்டதுன்னு புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. சிவ வழிபாட்டில் வில்வ இலை இடம்பெற்றால் சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். அனைத்து பிரசித்தி பெற்ற சிவாலயங்களிலுமே சிவனுக்கு உகந்த தும்பை பூவும் விற்பனை செய்கிறது உண்டு. தும்பை பூ என்பது சிவபெருமானை வழிபடுவதற்கு ரொம்பவுமே உகந்த பூ. இந்த பூ பார்ப்பதற்கு மிகவுமே சிறியதாக இருந்தாலுமே இந்த பூவை நீங்கள் சிவபெருமானுக்கு வைத்து வழிபடுவதன் மூலயமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் உங்களை விட்டு விலகுங்க. வில்வ இலை, தும்பை பூ இது எதுவுமே கிடைக்கலங்கிறவங்க மிகவும் எளிமையான முறையில் எளிதாக கிடைக்கக்கூடிய ரோஜா மலர்களை வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. எந்த வகையான ரோஜாவாக இருந்தாலும் சரி, பத்து ரோஜா பூக்களை சிவபெருமானுக்கு வைத்து வழிபட்டீங்கன்னா பத்து குதிரைகளை வைத்து யாகம் செய்த பலனை நீங்கள் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, எட்டு என்ற எண்ணிக்கையில் நீங்கள் ரோஜா மலரை வைத்து சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னா நேரடியாக உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்கின்றது சாஸ்திரங்கள். சிவபெருமானுக்கு பிடித்தமான மலர்களில் இன்னும் ஒன்று ஊமத்தம் பூ. இந்த ஊமத்தம் பூ வெண்மை நிறத்தில் ஊதுகுழல் போல் இருக்குங்க. இந்த வகையான பூக்கள் சாதாரணமாக எல்லா இடங்களிலுமே கிடைக்கக்கூடியது தான். ஊமத்தம் பூவை வச்சு சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா சகல சம்பத்துகளும் உண்டாகும். நீங்கள் நினைத்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பிரதோஷ தினத்தில் மிகவும் முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய ஒன்று தானங்கள். எந்த ஒரு தானமும் நீங்கள் செய்யும்போது திருத்தலத்துக்கு போகும்போதே செஞ்சுக்கிட்டே போகாதீங்க. திருத்தலத்துக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வரும்போது நீங்கள் தானம் செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய தானமானது மிகவும் எளிமையானதாக இருக்கிறது நல்லதுங்க. அதாவது ரொம்பவுமே காரசாரமான உணவுகளை தானமாக கொடுக்காதீங்க. மிகவும் எளிமையாக தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் இது போன்ற சாதங்களை நீங்கள் தானமாக கொடுக்கறது நல்லதுங்க. தீபதானம் கொடுக்கலாங்க. கோவில்கள்லையோ உங்களுடைய இல்லத்துலையோ தீபங்களை ஏற்றுவது தீபதானம். துணிதானம், ஆடைகளை நீங்கள் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலயமா உங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். தகராதானம், தகராதானம்னா நீங்கள் தங்கம், வெள்ளி, பித்தளை போன்ற விலை உயர்ந்த பொருட்களை யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். புத்தகங்களை கூட வாங்கி தானமாக கொடுக்கலாம். உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஏழ்மையான நிலையில் இருக்கும் குழந்தைகளுக்கு கல்வி உதவி செய்யலாம்.
இது எதுவுமே செய்ய முடியாதவர்கள் நல்ல நம்பகத்தன்மை உடைய அறக்கட்டளைக்கு நிதியுதவி செய்யலாங்க. உங்களால் இயன்ற நிதியுதவியை மாதம் ஒரு முறையோ வருடத்திற்கு ஒரு முறையோ செய்வதன் மூலயமா உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்குங்க. ஒவ்வொரு மாதமும் இரண்டு பிரதோஷங்கள் வருங்க. அவை வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி திதிகளில் வரக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷங்கள் ஒவ்வொரு கிழமைக்கும் ஏற்ப வெவ்வேறு விதமான பலன்களை கொண்டிருக்குங்க. பொதுவாக திங்கட்கிழமைக்கான பிரதோஷத்தினுடைய பலன்களை முன்பே சொல்லிட்டேன். மற்ற கிழமைகளுக்கான பிரதோஷ நாளில் நீங்கள் வழிபாடு செய்தால் என்னென்ன பலன்கள் என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா கடன் மற்றும் நோய் பிரச்சனைகள் தீரும். புதன்கிழமையில் வரும் பிரதோஷ தினத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னா பொன்னும் பொருளும் சேரும். வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷ தினத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னா கல்வி, அறிவு, ஞானம் ஆகியவை எல்லாமே மேம்படும். வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷ தினத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னா சுக்கிர யோகம் கிடைக்கும். கடன், தரித்திரம் எல்லாமே நீங்கும். சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னா நீண்ட ஆயுளும் நல்ல உடல் நலமும் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் வழிபாடு செய்தீங்கன்னா சூரிய பகவானினுடைய அருள் கிடைக்கும். இந்த வீடியோவில் பிரதோஷ வழிபாடு செய்கிறதுக்கான சரியான முறை என்ன, பிரதோஷ தினத்தன்று செய்யக்கூடாத மிக முக்கியமான மூன்று செயல்கள் என்னென்ன, அன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் மற்றும்
இந்த பதிவின் மூலயமா திங்கட்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை ஒவ்வொரு கிழமைகளிலும் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலயமா என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பது பற்றின முழுமையான தகவல்களை நான் இந்த சேனலில் கொடுத்துருக்கேங்க.
வீடியோவின் தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தேன், சோமசுந்தர பிரதட்சண முறையில் சிவபெருமான வழிபாடு செய்கிறது சிறப்புன்னு. அதற்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்மளுடைய சேனல்லையும் நான் அந்த வீடியோ பதிவிட்டிருக்கேன். மறக்காமல் அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் my channel.